வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ பரவலா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சொல், அந்த சொல்லுக்கான பொருள் அது உண்மையா இல்லையா அப்படின்றத தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் ஆயிரம் ஆயிரம் என்பது தமிழ் சொல்லா இல்லை சமஸ்கிருதமா அப்படின்னு நான் ஒரு காணொளி ஏற்கனவே போட்டிருக்கேன். அது ரொம்ப பழைய காணொளி, அதை ஒரு முறை பாருங்க. ஏன்னா தமிழர்கள் அதில் தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி நிறைய இருக்கு. அதனால ஆயிரம் என்பது தமிழ் சொல்லா இல்லையா அப்படின்ற காணொலியை ஒரு முறை பாருங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. இதுல மாடல்ல அப்படின்ற சொல்லு இருக்கு இல்லையா, இந்த சொல்ல அடிப்படையா வச்சு சீமான் அவர்கள் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, மாடு அப்படின்னாலே செல்வம் தான், செல்வத்தை தான் நாம மாடு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதற்கு நிறைய பேர் வந்து செல்வம் அப்படின்றது அந்த மாட்டு உயிரினத்தை குறிக்காது அப்படின்னு நிறைய பேர் பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை பத்தி என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குறள் வந்து புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அவ்வளோ கடினமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. படிக்கும் போதே எளிமையாவே புரிஞ்சிரும். இப்போ மாடல்ல அப்படின்ற சொல் இருக்கு இல்லையா, இதை எப்படி பிரிக்கலாம்னா, மாடு கூட்டல் அல்ல மாடல்ல, மாடல்ல செல்வம் அல்ல அப்படின்னு அர்த்தம். மாடல்ல அப்படின்னா செல்வம் அல்ல, அப்போ மாடுன்னா செல்வம் அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம நீங்க இப்போ அகராதியில பார்த்தீங்க அப்படின்னா கூட இந்த மாடு மாடு அப்படின்ற சொல்லுக்கு செல்வம் என்ற பொருள் அகராதியிலேயே இருக்கு. இப்போ நம்ம கிட்ட பணம் இருக்கு, ஒருத்தர் செல்வந்தரா இல்லையான்றதை நாம பணத்தை வச்சு முடிவு பண்றோம். ஆனா அந்த காலத்துல ஆடு மாடுகளை வச்சுதான் ஒருத்தர் செல்வந்தரா இல்லையா அப்படின்றத கணக்கிட்டாங்க. அதனாலதான் மாட்டுக்கு செல்வம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. சரி, இது என்னுடைய கற்பனை அப்படின்னே வச்சுக்கோமே. ஆனா இதுக்கு முன்னாடி நான் கொடுத்தேன் இல்லையா, அகராதியிலேயே மாடு அப்படின்னா செல்வம் அப்படின்னு தான் இருக்குன்னு, அதை நாம ஒரு உறுதியான சான்றா எடுத்துக்க முடியும். அடுத்த சான்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ் மொழி ஆய்வாளரான பாவாணரே வந்து அந்த மாடு அப்படின்ற உயிரினத்துக்கு தான் செல்வம் அப்படின்ற பொருள் வந்து பிற்காலத்துல தோன்றுச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது மா அப்படின்ற ஒளியினால மாடுன்ற பெயர் வந்தது, அந்த மாட்டு கூட்டத்திற்கு தான் செல்வம் என்ற பெயரும் வந்திருக்கு அப்படின்னு பாவாணரே தன்னுடைய நூல்ல குறிப்பிட்டிருக்காரு. அவர் இன்னொரு சான்றையும் கொடுக்கிறாரு. நாம மட்டும் அந்த அந்த உயிரினம் காரணமா நாம செல்வம் அப்படின்னு பெயர் வைக்கல, வெள்ளைக்காரங்க கூட அதே காரணத்துக்காக தான் இந்த பணத்துக்கு வந்து பெயர் வச்சிருக்காங்க. லாட்டின் மொழியில பெக்யூ பெக்யூ பெக்யூனியா, பெக்யூ பெக்யூனியா அப்படின்னா பணத்தை தான் குறிக்கும். அதே மாதிரி இந்த பெக்யூ அப்படின்ற சொல் வந்து கேட்டில், கேட்டில் மாடுகளை தான் குறிக்கும். இந்த பெக்யூ அப்படின்ற மாடுகளை குறிக்கின்ற அந்த சொல்லிலிருந்து தான் பெக்யூனியா பெக்யூனியா என்று பணத்தை குறிக்கின்ற அந்த லாட்டின் சொல் வந்ததாக பாவாணர் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்காரு. நீங்க இதை அரசியலா பார்க்காம அவர் சொன்ன அந்த கருத்து வந்து உண்மையா இல்லையா அப்படின்னு மட்டும் பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும்.
சரி, இப்போ நான் சொல்றதெல்லாம் வந்து பொய் அப்படின்னே வச்சுக்குவோமே. நான் பாவாணர் கொடுத்த அந்த சான்றையும் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி அகராதியில் இருக்கின்ற அந்த பொருளையும் சான்றா கொடுத்துருக்கேன். இப்போ இது பொய் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, இப்போ மாடு அப்படின்ற சொல்லுக்கு செல்வம் அப்படின்ற பொருள் வந்திருக்கு இல்லையா? அப்போ அந்த மாடு அப்படின்றது உயிரினத்தை குறிக்காம வேற ஏதோ காரணத்துக்காக தானே மாட்டுக்கு செல்வம் அப்படின்ற பெயர் வந்திருக்கும். அந்த காரணம் என்ன? செல்வம் அப்படின்ற பொருளை தருகின்ற அந்த மாடு அப்படின்ற சொல் எப்படி வந்தது அப்படின்றத நீங்க கருத்து பெட்டியில தெரிவிக்கலாம்.